வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சியிலிருந்து எட்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. திருப்பூர் ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நாலு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பொள்ளாச்சி டு திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டரில் தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்லா நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயது இருக்குங்க. veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் மிக அதிகமாக கிடைக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு மூணு சைடுமே தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டரில் மெயின் ரோடு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் பிரிக்கிறதுக்கெல்லாம் சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, சைட் பிரிக்கிறதுக்கு, கம்பெனி பர்பஸ்க்கு, எல்லா பர்பஸ்க்கும் இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி, போர்வெல் மூணு எல்லாமே அவைலபிள் இருக்குதுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் வந்துடுதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே இந்த ரேட்டுக்கு போயிட்டுருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க.
இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.